இன்றைய நிமிஷத்துல நீங்க எடுத்துக்கிட்டாலே போதும் இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில மனசுல பதப்பளப்பும் ஓரளவுக்கான பிரச்சனைகளும் இருந்துகிட்டேதான் இருக்கும் இவர்கள் என்னதான் இவர்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கணும் தேவையில்லாத விஷயங்கள் போய் தேவையில்லாத சர்ச்சைகளை சிக்கக்கூடாது அப்படின்னு எப்படிதான் இவங்க கட்டுப்படுத்திக்கிட்டாலும் சரிங்க எல்லா விஷயத்துல இருந்து வெளியே வர நினைச்சாலும் சரிங்க இவர்கள் அறியாமலே அந்த ஒரு பிரச்சனைக்குள்ளே இவர்களால் போகிக்கிட முடியுது அதுல இருந்து வெளியே வர முடியாம தவிக்க வேண்டிய நிலைமன்றம் ஏற்படுது முக்கியமா சொல்ல போனா இந்த கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில பிரச்சனைன்னு வரும்போது இவர்கள் அதுல இருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறத விட தனக்கு பிடிச்சவங்களை எப்படியாவது வந்து வெளியே கொண்டு வந்தோம்னா எப்பவுமே நினைப்பாங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள் அது மட்டுமில்லைங்க கன்னிராசினுடைய மனசுல எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரிங்க யாரையும் ஏமாற்றி விடக்கூடாது யாரையும் ஏமாற்றி தன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயங்களையும் செஞ்சிடக்கூடாதுன்னு எப்பவுமே நினைப்பாங்க அது மட்டுமில்ல இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்வி என்பது யதார்த்தமா நடந்திருக்கும் முக்கியமா இவருடைய வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய காதல் தோல்வி என்பது பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கும் ஆனா இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய மனசுக்கு பிடிச்ச அந்த ஒருத்தனை அந்த ஒருத்திய மறக்க முடியாம இந்த நிமிஷம் வரைக்குமே அவர்களே காதலிச்சுக்கிட்டு இருப்பாங்க ஒவ்வொரு நாட்களுமே இந்த கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டோமேன்ற அந்த வேதனையோடு இந்த நிமிஷம் வரைக்கும் கண்ணீரோடு தான் இருக்காங்க வாழ்க்கையில நிறைய பேர் சொல்லலாங்க அவன் எல்லாம் கிடையாதுங்க அவன் சும்மா போய் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க நே ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேன் அவன் என்னை மறந்துட்டு அவன் என்னை மறந்துட்டு வேற ஒருத்தங்க கூட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க நான் தான் அவங்க நம்பி நம்பி ஏமாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் சொல்வீங்க ஆனா உண்மை என்னன்னு அப்படின்னா யாருக்குமே தெரியாத ஒரு உண்மை அது இதுதாங்க அதாவது இந்த கண்ணிராசிக்காருடைய மனசுல எப்பவுமே சொல்றங்க காதல்ன்ற ஒரு விஷயத்துல வந்து எப்போ வந்துச்சோ அன்னைக்கே பாத்தீங்கன்னா இவங்க முழுவதுமா அவர்கள் மேல சாஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும் அதாவது இந்த கண்ணிராசிக்காரர்கள் ஒருத்தங்களை விரும்புறாங்க அப்படின்னாலே உயிருக்கு உயிரான காதலை வச்சிருவாங்க சார் நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க சும்மா எல்லாரும் காதாளிக்கிற மாதிரி இருக்காதிங்க ஆனால் கன்னிராசினுடைய மனசுல காதல் அந்த அளவுக்கு ஆத்மா பூர்வமாக இருக்கும் இப்போ வரைக்குமே அவர்கள் அவர்களை விரும்பிக்கிட்டு தான் இருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்குமே மறக்க முடியாம அவர் நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இப்படிப்பட்ட ஒரு நபரை தான் இங்கே இருக்கக்கூடிய சில நபர்கள் ஏமாத்திட்டு போகிறதுன்றத பல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற பிரச்சனைகள் என்பது இருக்காதுங்க அது உண்மையாக மாறவே போகும் முக்கியமா இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில காதல் பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் சரிங்க இவர்களுடைய வாழ்க்கையில இன்னொரு பிரச்சனை பெரும் பிரச்சனை இருக்கக்கூடியது என்ன தெரியுமாங்க இவர்கள் யார ஒருத்தரை அதாவது ஒருத்தங்களை ஒருத்தங்களை பாக்குறாங்க முழுவதுமா நம்புறாங்க ஆனா நாட்டில் கிடந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது இவங்க எப்படிப்பட்டவங்கன்றது இப்படி தெரியும் போது கூட அவர்களுக்கு உறுதுணையாக தான் இவங்க இருப்பாங்களே தவிர இவர்களை விட்டு போறது இல்லை ஏமாத்துறதுன்ற விஷயங்களை செய்ய மாட்டாங்க ஏன்னா இவருடைய குணமே எப்படி தெரியுமாங்க யாரையும் ஏமாற்றக்கூடாது என்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வச்சு தான் இந்த கண்ணிராச்சிக்காரர்களுக்கு அதற்கு முக்கியமான காரணமே இவருடைய குடும்பத்தார்கள் தான் குடும்பத்தார்களாக இருக்கக்கூடிய அம்மா அப்பா குழந்தைகள் எல்லாருக்குமே இவங்களுடைய அந்த சரியான மரியாதை கொடுப்பது மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பதுன்னு எல்லாத்தையுமே இவங்களுக்காக சொல்லி கொடுத்துருக்காங்க இப்ப வரைக்குமே இந்த கன்னிராசிக்காரர்கள் இப்படிதான் இருக்காங்க ஆனா இவர்கள் என்னதான் நல்லவங்களா இருக்காங்களோ அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில பிரச்சனைகளும் துன்பங்களும் தான் அப்படியே புரண்டு இவங்கள எடுத்துக்கிட்டே இருக்கு என்னைக்காவது வாழ்க்கை மாறுமா மாறுமான்னு எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பதும் அதோடு சேர்ந்து அதிர்ஷ்டங்களும் நடக்க போகுதுங்க முக்கியமா இந்த கண்ணிராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துல அதனுடைய வாழ்க்கை இனி மாறவே மாறாது நினைச்சு அழுதாங்களோ கண்ணீர் விட்டாங்களோ கஷ்டப்பட்டாங்களோ எல்லோரும் முன்பும் வேதனையோடு இருந்தாங்களோ அது எல்லாத்துக்குமான தீர்வுகளும் மாற்றங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கும் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் இது மாறவே மாறாதுன்னு நினைச்சி நினைச்சீங்களோ அது எல்லாமே மாறி நல்லதாகவே இருக்க போகுது உங்களுடைய மனசு போல உங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷத்தை மூழ்க போறீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல சரி இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்றதை பத்தி பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கற போதும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கன்னி ராசிக்காரன் நீர்களே முதலாவதாக உங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைனா அது இந்த உடல் சார்ந்த ஒரு பிரச்சனைங்க இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாக நீங்கும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு சாமி மேல பக்திங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும் உங்களுடைய ரொம்ப நாள் கனவாக இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது அது மட்டும் இல்ல இந்த நிமிஷம் இந்த நிமிஷத்தை எடுத்துக்கோங்க கண்ணிராசினுடைய மனசுல ஒரு சொந்தமாக வீடு கட்டணுன்ற ஆசை இருக்கு ஆனா சொந்தமா வீடு கட்டணும்னு ஆசை இருக்கிறதே தவிர மற்றபடி அதற்கு தேவையான செல்வங்களோ இல்ல மத்த விஷயங்களோ எதுவுமே கிடையாது முக்கியமா இவங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு நல்ல சம்பளத்துல வேலைன்றது கூட கிடைக்கல இந்த நாள் வரைக்குமே இவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க ஒரு நல்ல சம்பளத்துல வேலைக்கு போகணுன்றதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆனா இவங்க பண்ணக்கூடிய முயற்சி என்பது ஒரு அளவுக்கு கூட இவங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கல முயற்சி மட்டும்தான் பண்ண முடியலை தவிர அதற்கு மேல எந்த ஒரு இடத்துக்கும் இவர்களால் செல்ல முடியலன்றது இவர்களுக்கே தெரியும் இந்த கன்னிராசினுடைய மனசுல இதுவே பெரிய குழப்பமாகவும் கஷ்டங்களாகவும் தான் இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு என்றாவது ஒரு நாள் வாழ்க்கை மாறும்னு நம்புனாங்க ஆனா என்னைக்குமே வாழ்க்கை மாறாதுன்னு இவங்களுடைய மனசு சொல்ல ஆரம்பிச்சிருச்சு ஆனா இனி அந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது நீங்க எதிர்பார்த்த வேலைகள் என்பது உங்களுக்கு கிடைப்பதோடு அதன் மூழி மாறக்கூடிய சம்பளங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உயரும் நீங்க இன்னைக்கு நேத்துன்னு இல்லைங்க சில வருஷங்களாகவே ஒரு விஷயத்துக்காக ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கீங்க அப்படி போராடினும் போதெல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெரும் அளவிலான ஏமாற்றங்கள் சந்திச்சிருக்கீங்க அதாவது நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக போராடுனீங்க அந்த போராட்டத்துல உங்களுக்கு கிடைச்சது ஏமாற்றங்களா தான் இருந்துச்சு நீங்க நம்பினவங்களே உங்களுக்கு துரோகிகளா மாறினாங்க உங்களுடைய மனசுல உள்ள நீங்க வேதனைப்பட்டீங்க யாரையுமே நீ நம்ப கூடாத அளவுக்கு நீங்க மனசுல உள்ள வந்துட்டீங்க ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கான தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்கும் அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நம்பக்கூடிய நபர்கள் மூலியமாக நல்லது நடக்கும் முக்கியமாக அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் என்பது உண்டாகுவதோடு ரொம்ப காலமா நீங்க எந்த இடத்துக்கு அதாவது சொந்த வீடு கட்டிட்டு எப்படிலாம் வாழணும் ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இந்த ராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில மையப்படுத்திக்க முடியும் அது மட்டுமில்லை எவ்வளவோ நாட்கள் குடும்பத்தார்களுக்கு முன்பு இந்த வாடகை வீட்டில் இருப்பதுனாலையும் சொந்த வீடு இல்ல சொந்தமான ஒரு நல்ல நிலம் இல்ல எதுவுமே கிடையாது இவன்ட பேங்க்ல கணமே கிடையாது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வச்சு உங்களுடைய தாய் தகப்பர்களை அசிங்கப்படுத்தி இருப்பாங்க இவங்களுடைய குடும்பத்தார்கள் முக்கியமா சொல்ல போனா இவர்களுக்குன்னு சொத்து இருந்திருக்கும் எல்லாமே இருந்திருக்கும் ஆனா என்ன விஷயம்னா இவருடைய சொந்தக்காரர்கள் இவர்களுடைய முன்னோர்கள் எல்லோருமே இவர்களை அப்படியே நைசு வச்சு அப்படியே பேசி கவுத்து இவருடைய சொத்துக்களை எல்லாத்தையுமே அவர்களுக்கு சொந்தமாக்க பறிச்சிருப்பாங்க இப்படிப்பட்ட விஷயங்களாலேயே இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டங்கள்னால ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க முக்கியமா இவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உறவினர்களுக்கு நம்பரு நண்பர்களுக்குன்னு யார் யாரெல்லாம் பணம் கேட்குறாங்களோ அப்போ முதல்ல இவங்க பணத்தை வாரி கொடுத்துட்டாங்க அள்ளி கொடுத்துட்டாங்க முக்கியமா சொல்ல போனால் இவர்கள் கடன் வாங்கி மற்றவர்களுக்கு பணத்தை கொடுத்துருக்காங்க உதவிகளுக்காக முக்கியமாக இந்த ஆஸ்பத்திரி போன்ற விஷயங்களுக்காக நிறைய செல்வங்கள் இழந்திருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் இப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் செல்ல போய் இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளையும் துன்பங்களையுமே மட்டுமே சந்திச்சிருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் என்பது இல்லாமல் நீங்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமா செல்வத்தினுடைய அதிர்ஷ்டம் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அமையுங்க ரொம்ப காலமா நீங்க செல்வத்தினுடைய அதிர்ஷ்டமே இல்லை எனக்கு நான் ஒரு துரதிர்ஷ்டசாலின்னு நினைச்சிட்டு நீங்க ரொம்பவே வட்டப்பட்டிருப்பீங்க முக்கியமா உங்களுடைய குடும்பத்தார்கள் பல நாட்களாக உங்களை பத்தி இழிவாக பேசுவது நீ ஒரு அதிர்ஷ்டசாலி இல்லை நீ வந்தாலே நல்லது நடக்காதுன்ற மாதிரி உங்களை ரொம்பவே அவமானப்படுத்தியிருப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கன்னிராசிக்கார்கள்லாம் அதெல்லாம் சொல்லும் போது மனசு அப்படின்னு ஒன்று போயிருக்கும் என்னுடைய குடும்பத்தார்களை தன்னை கேமரமா நினைக்காங்களே அவர்களுக்கே என்ன பிடிக்கலன்ற போது யாருக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி மனசுல ரொம்பவே வேதனை பட்டிருப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நீங்க மதிப்பும் மரியாதையும் இனி வரக்கூடிய காலங்கள பெறுவீங்க ரொம்ப காலமாவே நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய மரியாதைங்கிறது குறைஞ்சுகிட்டே இருந்திருக்கும் முக்கியமா சொல்ல போனா இந்த கண்ணீராசிக்காரர்கள் ஒருத்தர் வேலை பார்க்கிறாங்கன்ற போது அங்க இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மற்ற நபர்கள் எல்லாருமே சேர்ந்து இவர்களை தவறான விஷயங்களை பயன்படுத்திக்கிறது இவர்கள் தான் இதற்கு காரணம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இவர்களை பத்தியுமே வச்சு சொல்றதுன்னு நிறைய விஷயங்கள் இவர்களை அவமானப்படுத்துவதும் அசைக்கப்பட்டதும் இருந்திருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும் நிலையான நீங்க சந்திப்பீங்க நீங்க என்னதான் சில விஷயங்களை மாத்தினாலும் உங்களுடைய வாழ்க்கையில மாறாத சில விஷயங்களும் இருக்க போகுதுங்க என்னன்னு யோசிக்கிறீங்களா வேற ஒண்ணுல முதலாவதாக நீங்க நீங்களுக்கு உதவி செய்வதுங்கிறது செஞ்சுக்கிட்டே தான் இருப்பீங்க அது மாற்றவும் முடியாது மாறாத ஒன்றாக்கும் இருக்கும் அதை அடுத்து இந்த கண்ணிராசியுடைய வாழ்க்கையில இன்னொன்னு மாறாம இருக்க போகுதுங்க அப்படி என்னன்னு வச்சுக்கிறீங்களா அது வேற ஒன்றுங்க நீங்க யார் மேல அதிகப்படியான நம்பிக்கையை வைக்கிறீங்களோ அவர்கள் மேல இருக்கக்கூடிய இந்த நம்பிக்கையினால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய விஷயங்களை இழைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஆனா அவங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை நீங்க எப்போதுமே இழக்காத ஒரு நபராக தான் இருக்க போறீங்க அது மட்டும் இல்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே சொல் பேச்சு அப்படின்னு மீற மாட்டாங்க அதாவது இவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அது எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தெரிஞ்சுங்க அவர்கள் அந்த ஒரு விஷயத்துக்காக மிகப்பெரிய அளவிலான முயற்சிகள் எடுப்பாங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் இருந்தும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது இல்லாமல் இருந்திருக்கும் அதுல ஒரு மாற்றங்கள் என்பது கிடைக்கும் இது போல பல விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடந்தாலும் ஒரு சில இடங்கள்ல நீங்க எதிர்பார்க்காத நோய்களும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறினால குடும்பத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய சண்டைகளும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அனாவிதமான பேச்சுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனையும் எது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இருப்பதால அளவுக்கு நீங்க ஒரு சில விஷயங்களை பொறுத்து போறதுங்கிறது சரியானதாக இருக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கு ஆனா நீங்க எதிர்பார்த்ததை விட நல்லதாகவும் இருக்கும் கொஞ்சம் பண்பங்களாகவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த கணிராசிக்காரர்கள் ஒரு பரிகாரம் செய்ததாக இருந்துச்சுன்னா உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு சரியா இந்த கணிராசிக்காரர்கள் வருகின்ற தினம் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு முக்கியமான சக்தி வாய்ந்த நாளாக இருக்கக்கூடிய இந்த நாளில் பௌர்ணமி நாளில் குலதெய்வ கோயிலில் போயிட்டு உங்களுடைய பித்திருக்களையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு வாங்க அதுவே போதும் உங்களுடைய வாழ்க்கையில பல துன்பங்களுக்கான தீர்வையும் மாற்றங்களையும் நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும் முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கோட போயிட்டு குலதெய்வ கோயிலை வழிபடுங்க முக்கியமா சொல்ல போனா குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுறோம் அப்படின்னால கண்டிப்பா அது முழுமையான மனசா செல் வழிபடணும் அப்படி நீங்க வழிபடுறது மூலியமா தாங்க இதற்கான மாற்றங்களும் தீர்வுகளும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் அதனால் முழுமையான விருப்பத்துடனும் நம்பிக்கை போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க எதிர்பார்த்தது மாதிரி உங்களுடைய வாழ்க்கை அமையும்ன்ற போது இதை நீங்க செஞ்சு பாருங்க கண்டிப்பா நல்லது நடக்கும் எதிர்பார்த்த மாதிரி மாற்றங்கள் என்பது நடக்கும் நீங்கள் நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் நம்பிக்கோடு வாருங்கள் நிச்சயம் நல்லது நடக்கும்